அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறையச்சம் என்றால் என்ன? எல்லா மதங்களும் மனிதனுக்கு இறையச்சம் வேண்டும் என்று கூறுகின்றன. ஆனால் இஸ்லாம் அதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் இறைபக்தி, இறையச்சம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. உலகில் எத்தனையோ கொடுமைகள் நிகழ காரணம் இறைவனின் அச்சம் துளியும் இல்லாததே காரணமாகும். விபச்சாரம், கற்பழிப்பு இஸ்லாத்தில் இறைவன் தடை செய்துள்ளான். இறையச்சம் உள்ளவனாக இருந்தால் அவன் அந்த தப்பை நினைத்து கூட பார்க்க மாட்டான். மது, சூதாட்டம் தவறு என்று நினைத்தால் மனிதன் அதை தீண்டி கூட பார்க்க மாட்டான். இது போன்ற பல தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது நாம் அறிந்ததே. இறையச்சத்திற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை நாம் காண்போம். புகாரி 2055. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து செல்கின்றார்கள். ஒரு பேரித்தம்பழம் கீழே கிடக்கின்றது. அதை பார்த்த நபி அவர்கள், இது சதக்கா தர்ம பொருளாக இல்லாமல் இருந்தால் இதை நான் சாப்பிட்டிருப்பேன் என்று கூறினார்கள். சதக்கா பொருள் நபி அவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. எனவேதான் தெருவில் கிடந்த பொருளை பார்த்த மாத்திரத்தில் அதை சாப்பிடாமல் விடுகின்றார்கள். காரணம், இது தடை செய்யப்பட்ட பொருளாக இருக்குமோ, இதனால் இறைவன் நம்மை தண்டித்து விடுவானோ என்று அஞ்சி இவ்வாறு செய்கின்றார்கள். நமது நபி இறைவனை எப்படி அஞ்சி இறையச்சத்தோடு இருந்தார்களோ நாமும் இறையச்சத்தோடு வாழ கற்றுக்கொள்வோம். எல்லா செயல்பாடுகளுக்கும் அடிப்படையாக இறையச்சம் இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் எவ்வளவு பெரிய நன்மையை ஒருவன் செய்தாலும் அதை இறைவன் நிராகரித்து விடுகிறான் என்கிறது இஸ்லாம். அல் குர்ஆன் அத்தியாயம் 22 வசனம் 37. குர்பானியின் மாமிசங்களோ அவற்றின் இரத்தங்களோ அல்லாவை அடைவதில்லை, மாறாக உங்களிடமுள்ள இறையச்சமே அவனிடம் சென்றடையும். முஸ்லிம் 5012. இறைவன் உங்கள் தோற்றத்தையோ செல்வத்தையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் உள்ளத்தை இறையச்சத்தை பார்க்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேற்கூறிய ஹதீஸை பார்க்கும்போது எல்லாவற்றிற்கும் அடித்தளம் இறையச்சம்தான் என்பது புரிய வரும். ஒரு பொருள் கீழே கிடந்தால் கூட அது உடையவரிடம் சேர்க்கும் எண்ணம் மட்டுமே நமக்கு வர வேண்டுமே தவிர அதை சொந்தம் கொண்டாட நினைக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் திருடக்கூடாது என்ற எண்ணம் நம் இறையச்சத்தின் வெளிப்பாடாகும். இறையச்சம் என்றால் நாம என்ன நினைக்கிறோம்னா, பெரிய தாடி வைத்து ஜிப்பா அணிந்து தலைப்பாகை அணிந்து உலக ஆசைகள் எல்லாமே துறந்து 24 மணி நேரமும் தொழுகை போன்ற வழிபாடுகளில் ஈடுபடுவது என்று நினைக்கிறோம். மாறாக புகாரில் இடம்பெற்றுள்ள ஹதீஸில் 3 நபர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மனைவிமார்களின் வீட்டிற்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வணக்க வழிபாடு பற்றி கேட்கின்றனர். அதற்கு நபியின் மனைவியர் நபியுடைய வணக்கத்தை பற்றி விவரித்தார்கள். அப்பொழுது முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வணக்கம் இப்படி இருந்தால் நாமெல்லாம் எங்கே என்று வந்தவர்கள் வியந்தனர். எனவே அவர்களில் ஒருவர், நான் இனி இரவு முழுவதும் தொழுது கொண்டிருப்பேன் என்றார். மற்றவர், நான் காலமெல்லாம் நோன்பு நோற்பேன், நோன்பை விடவே மாட்டேன் என்றார்.
மூன்றாம் அவர், நான் பெண்களை தொடமாட்டேன், திருமணமே செய்ய மாட்டேன் என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். இப்படி இப்படியெல்லாம் சொன்னவர்கள் நீங்கள்தாமா என்று வினவினார்கள். உங்களை விட அல்லாவை அதிகம் அஞ்சுபவன் நான் தான். நான் நோன்பு வைக்கிறேன், நோன்பு வைக்காமலும் இருக்கின்றேன். நான் இரவு நேரத்தில் தொழுகின்றேன், உறங்கவும் செய்கின்றேன். நான் பெண்களை திருமணம் செய்துள்ளேன். என் இந்த வழிமுறையை யார் புறக்கணிக்கின்றாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்லர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே நம் இறையச்சம் என்பது இறைவன் வகுத்த அளவுகோலில் இருக்க வேண்டும். அதே நேரம் அல்லாஹ் எந்நேரமும் நம்முடன் இருக்கிறான், நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற அச்ச உணர்வு இருந்தால் நாம் எந்த பாவத்தையும் தீண்டி பார்க்க மாட்டோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறையச்சத்தோடு வாழ்ந்து ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடைந்து வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.